இந்த வீடியோல பாதயாத்திரையில நான் நடந்து போறதான் பார்க்க போறீங்க. திருச்செந்தூர் முருகனுக்கு சார்ஜ் வேற அடிக்கடி போய்கிட்டே இருந்துச்சா, என்னால முடிஞ்ச ஒரு சில குட்டி குட்டி கிளிப்ஸ்லாம் எடுத்து வச்சிருக்கேன், பாருங்க, நல்லா இருக்கும். நாங்க பொங்கலுக்கு 2 நாள் முன்னாடி வருஷம் வருஷம் திருச்செந்தூருக்கு பாதயாத்திரையில நடக்கிறது வழக்கம். அதே மாதிரி இந்த வருஷமும் திருச்செந்தூர் பாதயாத்திரையில நடக்கிறதுக்கு எங்க ஊர் கோயில்ல கெட்டு கட்டுறதுக்காக வந்திருந்தோம் எல்லாரும். இது வந்து நான் எத்தனாவது மாலை தெரியுமா? 5வது மாலை. அதாவது 5 வருஷம் தொடர்ந்து திருச்செந்தூருக்கு மாலை போட்டு நடந்துட்டு இருக்கேன்.
அடுத்த வருஷம் இது படிக்கணும்.
இந்த வருஷமே வெற்றிகரமா கெட்டுலாம் கெட்டிட்டு கோயில சாமியை கும்பிட்டுட்டு இடிமுடி பைய தூக்கிட்டு என்னடா ரிவர்ஸ்ல நடக்குமேன்னு பாக்கீங்களா? அது ஒண்ணும் இல்ல, அது ஒரு ஐதீகம். கோயில் வாசல்ல வெடலையை போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நார்மலா நடக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கப்புறம் எங்க ஊர் ஆறு வருத வரைக்கும் இடுமுடி பைய தலையில தூக்கி வச்சுட்டு நடப்போம். ஆறு வந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி மாலையெல்லாம் கழட்டி ஆத்துல போட்டுட்டு
லெமன்லாம் போட்டுறாதீங்க. லெமன் வந்து பாதுகாப்பு சரியா?
ஒரு 60-65 கிலோமீட்டர் வரும் எங்க ஊர்ல இருந்து. பாதயாத்திரையில திருச்செந்தூர் முருகனை நோக்கி நடக்க ஆரம்பிப்போம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேண்டுதலை மனசுல நினைச்சிட்டு, நானுமே எப்போதும் மாதிரி எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு திருச்செந்தூர் முருகனை நோக்கி பாதயாத்திரையில நடந்து போனேன். போகும்போது ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு மைண்டை ரிலீஃபா வச்சுட்டு ஒரே மைண்டு தான், அதாவது முருகரை நோக்கி நடந்து போய்கிட்டே இருப்போம். போகும்போது அழகான இயற்கை வயல்வெளிகளெல்லாம் அப்படியே ரசிச்சுட்டு எங்களை மாதிரி நிறைய சுவாமிகள் சப்பரம் கட்டிலாம் போவாங்க, அவங்க கூட அப்படியே நடந்து போய்கிட்டு இருப்போம். ஃபைனலாக முருகன் கோயில நைட்டு ஒரு 6 மணியாக்கில் நெருங்கிட்டோம். திருச்செந்தூருக்கு முன்னாடி ஒரு ஆர்ச் வரும் பார்த்துக்கோங்க, ஒரு 5 கிலோமீட்டருக்கு முன்னாடி. அங்கனக்குள்ள பசங்களாம் வேல் வச்சு சூடம் பொருத்தணும்னானுங்க. சரின்ட்டு பொருத்திட்டு இருந்தோம். இந்த ஆர்ச்சு கிட்ட வந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், முருகன் கோயிலை நெருங்கிட்டோன்னு அர்த்தம். அதனால எல்லாரும் செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு. ஃபைனலாக அந்த மீதமுள்ள 5 கிலோமீட்டருமே பாத யாத்திரையில் நடந்து வந்து திருச்செந்தூர் முருகனை பார்த்தாச்சு. இந்த வருஷம் சரியான கூட்டம், எவ்வளோ பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள பார்த்தாலே தெரியும். அப்புறம் ஒருவேளை நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு இந்த மாதிரி பாத யாத்திரையில் நடந்து போயிருக்கீங்களா? போயிருந்தா உங்கள் அனுபவத்தை கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க, மற்றவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் யாருக்கெல்லாம் முருகர் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் கமெண்ட் பாக்ஸில் ஒரு ஹார்ட்டின் போட்டு போங்க, தெரிஞ்சுக்கிட்டு. இனிமே டாட்டா.